48 என்ன பண்ணுறான், வெள்ளைக்காரன் இருக்கும்போதே 8ல்
1948 சுதந்திரம் கிடைச்ச அடுத்த வருஷம். ம்.
அப்போ என்ன பண்ணுறாரு, வினோபான்னு ஒரு ஆள், அவர் என்ன பண்ணுறாரு, இந்தியா ஃபுல்லாக நடந்து வர்றாரு.
ம்.
வந்து வந்து நிலங்களை வாங்குறாரு. ஏழைங்க கிடக்குறாங்க, அது அதிகாரப்பூர்வமாக இல்லை, பெரிய பெரிய ஜமீனில் போய் ஐயா ஏழைங்க கூட ஏழைங்க இருக்காங்க ஏழைங்க இருக்கிறாங்கன்னு வாங்கியிருக்காங்க. வாங்கி நிலங்களை வினோபாயை கொடுத்த நிலம் தான் பூமி தானன்னு பேர் அது.
ம்.
வினோபா என்ன பண்ணுற, நிலங்களை வாங்கி மக்கள் கொடுக்க சொல்லி ஒரு சொசைட்டி மாதிரி வச்சுக்கின்னு இப்போ அது கவர்மெண்ட் ஆயிடுச்சு.
ம்.
அதுலேயும் இந்த எஸ்சி மக்களுக்கு சேரலை.
ம்.
அங்கேருந்த கர்ண முனிசிபல்லாம் சேர்ந்துக்கிட்டு அங்கே யார் நிலம் வச்சு வந்தாரோ அவன் பேர்லேயே போட்டுக்கினான்.
ம்.
இப்போ போய் பார்த்தா ஒரு 2% 3% தான் இருக்குது. நான் தேடுறப்போ அவ்வளோதான் இருக்குது.
100ல 2% தான் இருக்குது. மீதி எல்லாம் பெரும் பெரும் ஆளுங்க வச்சுட்டு இருக்கிறான்.
பெரும்பெறாலும் அப்படியே அந்த ஊரில் ஒரு முதலியார் வந்து ரெஜிமெண்ட்டாக இருக்கிறாரா, நல்லா சக்தியாக இருக்கிறா, அவர் பேரில் இருக்கும்.
சரி.
ஒரு ஊரில் செட்டியார்னா அவர் பேரில் இருக்கும். ஒரு ஊரில் ரெட்டியார் இதாக இருந்தால் அவர் பேரில் இருக்கும். அப்படி அப்படி போயிடுச்சு.